வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக ஜனவரி பத்தொன்பது. நித்திய வாழ்விற்கான திறவுகோல். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமேன். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களை உடையவராயிருக்கிறேன். வெளிப்படுத்துதல் ஒன்று வசனம் பதினெட்டு. உங்கள் காருக்கு ஒரு சாவியை செய்வதற்கு ஐந்து லட்சத்திற்கும் மேல் செலவழிப்பீர்களா? ஃபின்லாந்தில் உள்ள ஒரு நிறுவனம் வைரங்களும் விலை உயர்ந்த கற்களும் பொறிக்கப்பட்ட சாவி சங்கிலிகளை தேவைப்படுவோருக்கு செய்து கொடுக்கிறது. ஆனால் உலகத்தில் ஒரு கதவு இருக்கிறது. உங்களிடம் எவ்வளவு பணம் இருந்தாலும் எந்த சாவியாலும் அதை திறக்க முடியாது. அது கல்லறையின் கதவு. அந்த சாவிக்கு சொந்தக்காரர் ஒருவர் மட்டுமே இருக்கிறார். அவர் இயேசு கிறிஸ்து. சாவிக்கு சொந்தக்காரர் என்றால் அந்த சாவியை பயன்படுத்த அந்த நபருக்கு உரிமை உண்டு என்பதாகும். மத்தேயு பதினாறு பத்தொன்பதை பார்க்கவும். சாத்தான் அல்ல, இயேசுவே அந்த அதிகாரத்தை உடையவர். அந்த அதிகாரத்தை செயல்படுத்த அதிக விருப்பமுள்ளவராக இருக்கிறார் என்பதற்காக நாம் தேவனுக்கு நன்றி சொல்லலாம். இயேசு இந்த பூமியில் வாழ்ந்த பாவமற்ற வாழ்க்கையாலும் சிலுவை மரணத்தாலும் தம்முடைய உயிர் தெழுதலாலும் அவர் அந்த உரிமையை பெற்றிருக்கிறார். அவற்றையெல்லாம் இன்றைய வசனத்தில் குறிப்பிடுகிறார். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் அப்படியானார். எபிரேயர் இரண்டு வசனம் பதினான்கு. அப்போஸ்தலனாகிய பவுலும், ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம். மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை என்று ஒப்புக்கொண்டார். ரோமர் ஆறு வசனங்கள் எட்டு ஒன்பது. மரித்தவர்களை கிறிஸ்து மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களால் இறுதியாக உயிர்த்தெழ செய்வதற்கு சுவிசேஷம்தான் காரணமாக இருக்கிறது. இது ஆமேன் எனப்படுவதற்கு தகுதியானது. பாதாளம் என்பதை நித்தியமாக எரிகிற நரகம் போன்றோ சுத்திகரிப்பு ஸ்தலம் போன்றோ தவறாக நினைக்காதீர்கள். இதற்கான கிரேக்க வார்த்தையின் அர்த்தம் கல்லறை.
நாம் ஏன் பயப்படக்கூடாதென இயேசு சொல்வதை இந்த வசனம் தொடர்ந்து குறிப்பிடுகிறது. குறிப்பாக நாம் ஏன் கிறிஸ்துவை கண்டு அஞ்சக்கூடாதென்று சொல்கிறது. நேற்றைய வசனம் கிறிஸ்துவை நமது மீட்பராக காட்டியது. இன்றைய வசனம் அவர் நம்மை எப்படி மீட்டார் என்று சொல்கிறது. இந்த நற்சான்றுகள் எல்லாமே அடிப்படையில் அவரது குணமாகும். கிறிஸ்து நம்முடைய பதிலானதால் அவர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுப்பார். அவர் நம்மை நேசிப்பதால் நம்முடைய பதிலால் ஆனார். தேவனுடைய குணமே அன்பு. ஒன்று யோவான் நான்கு எட்டு. அன்புள்ள ஒருவரை பார்த்து பயப்படுவதில் அர்த்தமில்லை. இதுதான் கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் இடையே நடக்கிற ஒட்டுமொத்த போராட்டத்தின் சாராம்சம். அதாவது அவருடைய குணத்தின் அடிப்படையில் நடைபெறுவது. இயேசுவே, சாத்தான் காட்டுவது போல உம்மை நாங்கள் அஞ்சத்தக்க ஒருவராக பார்க்காமல் முழு வேதாகமும் உம்மை பற்றி அன்பும் ஜீவனும் உள்ள தேவன் என்று சொல்லுகிறபடி பார்க்க எனக்கு உதவும். அதிக ஆராய்ச்சிக்கு யோவான் பதினொன்று இருபத்தி ஐந்து, எபேசியர் ஐந்து பதினான்கு, ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினாறு பதினேழு வசனங்கள். ஆமேன்.